கிறிஸ்பியான உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பை கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அரை மணி நேரத்தில் பருப்பு இந்தளவு ஊறி வந்திருக்கு. இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. மூணு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் பருப்பு ஊறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிக்கோங்க. நீங்கள் அதிகமான அளவில் வடை செய்கிறதா இருந்தால் கிரைண்டர்லையும் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுனால மாவு நைஸாக அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அரைக்கும் போது இடையில கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி சேர்த்து அரைச்சிக்குங்க. இந்த அளவு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்குங்க. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாவோட பொடியாக கட் பண்ண சாம்பார் வெங்காயமும் இஞ்சியும் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாயையும் கருவேப்பிலை கொத்தமல்லியையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் மிளகை இந்த மாதிரி நல்லா தட்டி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பும் அரிசி மாவு ரெண்டு ஸ்பூனும் சேர்த்துருக்கேன். அரிசி மாவு சேர்க்குறதுனால வடை கிறிஸ்பியாக இருக்கும், எண்ணெயும் அதிகமாக இழுக்காது. இந்த மாதிரி மாவை நல்லா கலந்துக்குங்க. வடை மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு ரெடியான உடனேயே வடை செய்ய ஆரம்பிச்சிருங்க. இல்லைன்னா மாவு நீத்து தண்ணி ஆயிரும். எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மாவு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கையை தண்ணியில் நனைச்சிக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரே கையிலேயே ஈஸியாக வடையாக பண்ணிடலாம். எண்ணெய் கரெக்டான ஹீட்டில் இருக்கும்போது வடை தானாகவே மேலே வரும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக வரும்போது எடுத்துருங்க. இந்த கிறிஸ்பியான உளுந்த வடையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.